வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Very very good morning, happy Mattu Pongal. Right, okay. இப்போ நான் ஒரு கிராமத்தில் ஒரு வீட்டில் இருக்கேன் நான். இப்போ இருட்டாக இருக்குது மணி. இப்போ மணி 5 இருக்குமாடா?
ம் ஃபோனை பார்த்தா தெரியும்.
இந்த ஃபோனில் பார்த்தா தெரியும். 5:05 கரெக்டாக. ஏன்னா 4 மணி எழுந்திரிச்சிட்டோம், 4 4:15 எழுந்திரிச்சிட்டோம். குளிச்சிட்டேன். இப்போது ட்ரெஸ் மாற்றின்னு கோயிலுக்கு போகிறோம் திருவண்ணாமலைக்கு. ஏ good morning Raju. சொல்கிறேன்.
Good morning. Good morning.
Right, okay. நம்ம சீனா நம்ம கூடலாம் ட்ராவல் பண்ணவர். கிளீனிங் பவுடர் பிஸ்னஸ்லாம் நாங்கள் எல்லாம் சேர்ந்து பண்ணியிருக்கோம் ஒரு காலத்தில். எத்தனை வருஷம் இருக்குது பண்ணி?
அதெல்லாம் 20 வருஷத்துக்கு மேலே.
20 வருஷம் முன்னாடி நான், சீனா, சரவணன் எல்லாம் சேர்ந்து கிளீனிங் பவுடர் பிஸ்னஸ் கடை கடையாக போட்டிருக்கோம். ஓகே, அதை விடுங்க. இப்போது கோழி கிளம்பியாச்சு. இன்னொரு கட்டுங்கடா
உள்ளே வச்சுக்கிறேன். கிரிவலம் போகும்போது யூஸ் பண்ணிக்கலாம்.
இங்கே பாருங்கள். இது வந்து இல்லை, அதாவது கோயில் கிரிவல பாதையில் எல்லாருக்கும் இல்லைன்னு சொல்லக்கூடாது. நான் நண்பனை பொறுத்த வரைக்கும். அது நானும் சில்லறை மாற்றி வச்சுருக்கேன். எந்த சில்லறை கிடையாது, உள்ளே இருக்க அந்த பேக்கில் இருக்காங்க. ஸோ ஃபுல்லாக கிரிவல பாதையில் இன்றைக்கி வந்து ஒரு 108 பொட்டலம் பெட்ஷீட்டு, 50 பெட்ஷீட் இருக்கும். ஒரு பெட்ஷீட் நேற்று வாங்கியிருக்கோம். நேற்று நிறைய பெட்ஷீட் கொடுத்துட்டாங்க வரப்போ.
ஒரு 5000 தான் கொடுத்து இன்னும் இருக்குது, நிறையா இருக்குது.
5000 கொடுத்துருக்கு. ஆக்சுவலாக நைட்டு தூங்குறவங்களுக்கு பெட்ஷீட் போத்துற மாதிரி ஐடியா.
டைம் ஆச்சு.
டைம் ஆகிடுச்சு.
ரூமுக்கோசரம் வந்தாச்சு.
இப்போ நீ ஒரு பெட்ஷீட் தந்தேன்னு வச்சுக்க, இளநீர் வியாபாரம் பண்ணுறவங்க, சாத்துக்குடி வியாபாரம் பண்ணுறவங்க கேட்பாங்க. ஆக்சுவலாக நாங்கள் யார் பெட்ஷீட் யாருக்கு தரோன்னா தூங்கிட்டு இருப்பாங்க பெட்ஷீட் இல்லாமல் சில பேர்.
அது நம்ம பார்த்து பொறுமையாக
அப்படியே போத்திட்டு ஐடியா தான் நான் வாங்கணும். ஒரு 50 பெட்ஷீட்டு வண்டியில் காரில் காமிக்கிறேன். சரி, கிளம்பலாமா?
கிளம்பணும். குளிச்சோம்னா கிளம்பலாம்.
ராஜா குளிச்சுட்டு இருக்கானா? பேக்கில் இருக்குது. இது ஒரு கட்டு, இது ஒரு கட்டு. ஸோ எல்லாருக்கும் இப்போது 20 ரூபா நோட்டு தான் கிடச்சிருந்துச்சுன்னா 100 பேருக்கு தர முடியும். இது வந்து 10 ரூபா கட்டதில் ஒரு 200 பேருக்கு தரலாம். கேட்குறோன்னு இல்லைன்னு சொல்லாமல் தந்துனே வரலாம். ஒருத்தர் ஒருத்தவங்க 10 ரூபா இது கொடுத்துனே போகணும். அது சில்லறை வருஷம் வருஷம் மாற்றின்னு வந்துடுறது. அது இல்லாமல் வாட்டர் பாட்டில் வாங்கலையேடா, வாட்டர் பாட்டில் வாங்கலையே.
போகிற வழியில் வாங்கிக்கலாம்.
சரி, இல்லை இல்லை அங்கே கொடுக்கறதுக்கு
அது வாங்கிக்கலாம், அவங்களே வச்சுருப்பாங்க.
இல்லைன்னா வாங்கி கொடுத்துடலாம்.
அதுதான்.
அடி அண்ணாமலை சங்கு ஊதுறாங்க காலையில். ராஜா மணி என்ன பாரு?
கரெக்டாக 5:30.
5:30.
கரெக்டாக இருக்கும்.
4:30 மணிக்கு எழுந்திரிச்சோம். இப்போ ரூம் விட்டு கிளம்பிடுறோம் நேராக.
கூட ஒரு காஃபி ஒன்று சாப்பிட்டு, கூட ஒரு காஃபி ஒன்று சாப்பிட்டு.
காஃபியா?
ஆ
சரி ஓகே. சக்கரை இல்லாத ஒரு காஃபி சாப்பிட்டு
ஆ நல்லாயிருக்கும். அந்த போனாட்டி கூட சாப்பிட்டேன்.
போகலாம் சார், நான் சாப்பிட்டு போகலாம். ஆக்சுவலாக வந்து இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து இந்த ரூமு.
பக்கத்தில் ஒரு ரூம் இருக்குது. இங்கே வந்து மாட்டுக்கொட்டை. நான் பகல் வெளிச்சம் அந்த புறம் காமிக்கிறேன். எப்படின்னா நேற்று நைட்டு கரண்ட்டு போயிடுச்சு. கரண்ட்டு போயிட்டு ஃபேன் சுற்றலை. ஆனால் ரூம் நாங்கள் 4 பேரும் ஒன்றா தான் படுத்தோம். ஒரு சொட்டு ஒரு கொசு இல்லை ராஜா. ஆச்சரியமாக இருக்கு. பக்கத்தில் மாட்டுக்கொட்டை, ஆனால் ஒரு கொசு கூட இல்லை. நான் பயந்து பயந்து பயங்கரமாக ஒரு கொசு கூட இல்லை. நல்லா தூக்கிட்டோம் 4 பேரும். மேலே கட்டில் 2 பேர் தூங்கினோம், என் ஃப்ரெண்டு கீழே 2 பேர் தூங்கிட்டாங்க. இப்போ கிளம்பியாச்சு. ஆச்சரியமாக இருக்கும். எப்பவும் கொட்டை பக்கத்தில் கொசு இருக்கும்னுவாங்க.
அதான் இங்கே தங்க சொல்லு கோபி, இங்கே வந்து தங்க சொல்லுவேன் அவங்கள.
ஆ அதை நான் இப்போது வெளியே போயிட்டு அந்த போர்டை காமிக்கிறேன் நான்.
யாருன்னா வராங்கன்னா இந்த ரூம் யூஸ் பண்ணுங்க அதே நல்லா.
அந்த போர்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. அடியாண்ணாமலை கோயில் இருக்கு இல்லையா, அடியாண்ணாமலை அது நினச்சிக்க போகிறாங்க ராஜா.
ம் ஆமாம். அது என்ன மலை? அதாவது அழியுது இல்லை, இங்கே இதுதான் நான் உள்ளே வரணும்னு சொன்னேன்.
நான் வழி காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஆமாம்.
அடியாண்ணாமலை நான் எண்டு கிரிவல பாதை எண்டு இருக்குல்ல, அது நினச்சிக்கிறாங்க. அடியாண்ணாமலை கோயில்னே கேளுங்க. அந்த கோயிலேருந்து பேக் சைடு நான் இந்த ரூம் இருக்குது. எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். நல்லா தண்ணி வசதி சூப்பராக இருக்குது. பகலில் உங்களுக்கு காமிக்கிறேன். வெளியே வந்து ஒரு மலைக்கு நடுவில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபுல்லாக கிராமத்தில் இருக்கிற சார். நான் செருப்பு இல்லாமல் வச்சுட்டு போயிடலாமா?
ஆ போட்டலாம், காரில் தானே போகிறோம்.
சரி ஓகே. இந்த பக்கம் இருட்டாக இருக்குது, கொஞ்சம் வெளிச்சம் தான் காமிப்பேன். ஃபுல்லாக மாட்டு கொட்டை இருட்டில் மாடு, இங்கே ஒரு மாடு இருக்கும். தோ ஃபுல்லாக மாட்டு கொட்டகை சாணிக்கு நான் வாசனை வருது. ஆனால் ஒரு கொசு கூட இல்லைங்க, சத்தியமாக சொல்கிறேன். அந்த நம்ம போர்டில் ஒரு நம்பர் இருக்குது, அந்த நம்பரை காமிக்கிறேன். இந்த திருவண்ணாமலை அந்த நம்பருக்கு கால் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அன்னதானம் பண்ண அவர் வந்திருக்கும், கோயில் தரிசனத்துக்கு ஃபேமிலியோடு வந்திருக்கோம்னா கண்டிப்பாக ரூம் தருவாங்க. ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். ரூம் க்ளீனாக நீட்டாக இருக்குது. கீழே போகணுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஆ சரி.
என்கிட்ட இருக்குது. கரண்ட் போச்சு. இந்த இருக்கு சாரி, கரண்ட் போயிடுச்சு சொன்னேன் இல்லையா? கரண்ட் லோடு இருக்கிற கரண்ட் போயிடுச்சு.
இந்த வருஷம் தான் போன வருஷம்
பூட்டு எடுத்துக்கடா, பூட்டு போட்டுறியா? சாய் பத்திரம் வச்சுப்பியா?
லைட்லாம் ஆஃப் பண்ணிடுவா.
சரி வேணாம், போட்டு
எல்லாத்தையும் ஆஃப் இருட்ட, ஃபேன் இருக்கட்டும், துணியெல்லாம் காயிண்டா
எது ஃபேனு எது லைட்டு தெரியும்.
அப்படியே போட்டு எல்லாத்தையும் போட்டு வா.
வா.
சரி ஓகே.
எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டியா?
கோயில் போட்டு வர தானே போகிறோம்.
சீனி பூட்டி போட்டியா?
சரி இதோ போட போகிறேன். சாவி பத்திரம்டா.
சாவி பத்திரம்.
சாவி எங்கே போன வருஷம் தெரியலாமா?
ஆ சாவி பூட்டு போட்டு சாவி ஏற்றணும். காசு எடுத்துக்கினியா என் பழக்க பேக்லேருந்து? கரண்ட் போயிடுச்சு. இது நான் டார்ச் அதனால தான் யூஸ் பண்ணுறேன். இந்த சாமிக்கிட்ட சொல்லிடலாம். அம்மா முருகா. வணக்கம் சாமி. என்ன சாமி நைட்டெல்லாம் கரண்ட் இல்லை,
எது இல்லை, இன்னைக்கு மட்டும் கலர்லாம் போச்சு.
ஃபேன் சுத்தம் இல்லைல்ல? ஃபேன் சுத்தம் இல்லை, அதான் அதான். ஆனால் ஒரு கொசு இல்லை சாமி, கொசு இல்லை, ஆச்சரியமாக இருக்குது.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சங்கு என்ன சங்கு சாமி இது?
இது கலசங்க
இப்போ சங்கு நீங்களா ஊதுனீங்க?
ஆமாம்.
நீங்கள் ஊதுனீங்களா? அதான் மேலே சவுண்டு கேட்டுச்சு சங்கு சத்தம். நீங்களும் பூ எடுத்துங்க.
அந்த ரெண்டாவது சாவியை கொண்டு வந்து இங்கே வச்சுங்க. அப்படியா? ஆ சரிங்கம்மா. அது கூட்டிடுங்க, கூட்டிட்டு நீங்கள் வந்து போகணும்.
ஆ, அதே.
ஆ, முதல் ரூம் சாவி கொண்டு இங்கே வச்சுக்கோங்க.
ஆ,
நான் போயிட்டு வந்துடுறேன் சாமி. கோயிலுக்கு தான் போகிறோம். கோயிலுக்கு போயிட்டு அன்னதானம் முடிச்சுட்டு நான் வந்துடுவோம்.
அந்த சாவி எடுத்து வந்துடுறேன். அந்த சாவியை எடுத்து வந்துடுறேன். இந்த சாவி கொடுத்துட்டியாச்சுன்னு.
ஆ சரி.
முதல் ரூம் சாவி நீங்கள் வச்சுக்கோங்க, ரெண்டாவது ரூம் சாவி கொடுத்தோம்.
ஆ சரி.
ரெண்டாவது அங்கேயே பார்த்து போட்டு டேர்ச் ஆன் பண்ணிக்கடா.
இந்த இதை எடுத்துக்கோ.
டேர்ச் ஆன் பண்ணுறேன்.
டார்ச் ஆன் பண்ணு.
ஆ,
இது ரூம்.
இந்த வெளிச்சத்தில் பார்த்தா இந்த இடம் சூப்பராக இருக்கும்.
நாங்கள் இங்கேயே வந்துட்டோம் சாமி. ஒரே ரூம்ல பார்த்துட்டோம் நாலு பேரும்.
அதனால
டாய்லெட்
நான் வெளியே போர்டு நம்பர் காமிக்கிறேன் பார்த்துங்க.
இல்லை இல்லை, கரெக்ட் கரெக்ட் தான் சாமி.
நம்ம முருகா தெரியுதுங்களா நம்பரு?
இல்லை இல்லை, கரெக்ட் தான், கரெக்ட்.
அதுக்கு வேறு
சரி சாமி.
இது வந்து உள்ளே இருக்கிறதால நிறைய பேருக்கு தெரியாது.
என் பேர் சந்திரசேகர்.
எங்கே இருக்குன்னா, இங்கே இதே ரோட்டில் போனால் கோயில் இருக்கும், அண்ணாமலை கோயில், அடி அண்ணாமலை கோயில்னு கடை தெரியும். அந்த அடி அண்ணாமலை கோயிலுக்கு பேக் சைடு தான். நான் பகலில் காமிக்கிறேன், இருட்டாக இருக்கும் உங்களுக்கு. மேலே போங்க,
ஆ,
பிச்சாண்டவர் இல்லம்.
ஓ, எந்த சைடு சாமி?
அட்ரஸ் நோட் பண்ணிங்க. ஃபேமிலியோட வரவங்க கூட இங்கே தங்கலாம்.
இந்த மரத்தை, இந்த மரம் இருக்கு, இந்த மரம் இது
ஓ, மரமா.
ரீசனபிள் தான். இங்கே வந்து 700 தான் ரூமுக்கு. அங்கே கேட்டேன் பஸ் ஸ்டாண்டில் 1600 ரூவா டபுள் ரூம் கேட்டாங்க. நாங்கள் வந்து இங்கே தான் தங்குவோம். லைட் ஆன் பண்ணிக்கிறேன். லைட் ஆன் பண்ணேன், ரோடு தெரிஞ்சா பார்க்கலாம். ராஜா லைட் ஆன் பண்ணு. ஏ மழை பெய்யுதுடா. ஓ நிட்ட இதாச்சியா. இந்த மூடி கதை முடியும். காற்று கை. நான் அப்படியே நான் உங்களுக்கு அந்த இதை காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸ்ட்ரீட் என்ன சொல்கிறது, பகலில் பார்த்தா நல்லா இயற்கை காட்சிகள் சூப்பராக இருக்குங்க. வந்துடும், மத்தியானம் வந்துடும். அந்த பக்கம் மலை இருக்குது தெரியுதுங்களா? மலை அது ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் பார்க்குறதுக்கு. போலாமா ராஜா? கிளம்பிட்டோம் பாருங்கள். ரோடு மட்டும் காமிக்கிறேன் உங்களுக்கு. பகல்லையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த வார்டில் தான் அந்த பில்டிங் இருக்குது. கரண்ட் இல்லை, அதனால தான் இவ்வளோ இருட்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து லெஃப்ட்டு திரும்பி ரைட்டு திரும்பினா இந்த அண்ணாமலை கோயில்.
மணி கரெக்டாக 5:35 5:40 இருக்கும். இப்போ கோயிலோட காம்பவுண்ட் ராஜா, கோயில் ஃப்ரெண்டு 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 போக முடியுமா? இதுதான் அண்ணாமலை, அடி அண்ணாமலை கோயில் தானே சொன்னாங்க. இது நிறைய பேருக்கு தெரியாது, உள்ளே இருக்கு. நிறைய சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. பாருங்க, இதான் கோயில் பேக் சைடு.
இதுதான் வந்து ஆதி அண்ணாமலை இது.
ஆ
அதாவது கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி இதுதான்.
ஓ,
அதுக்கப்புறம் தான் இது இது கைவிடுற மாதிரி கைவிடல.
இது பாருங்க கோயிலோட ஃப்ரண்ட் சைடு நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இது பேக் சைடில் தான் இப்போ நான் வந்தேன் இல்லையா, அந்த
அது கட்டினதுக்கப்புறம் அது ஃபேமஸ் ஆகிடுச்சு. இது
காலையிலே பாருங்க, அடியே நம்ம கோயிலாண்ட நிற்கிறாங்க.
இன்னும் திறக்கல.
இன்னும் கோயில் திறக்கலை. ஓம் நம சிவாய. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். போகலாம் ராஜா, இன்னும் கோயில் திறக்கலை இன்னும். அப்படியே நேராக போனால் மெயின் ரோடு வந்துடும். நேராக போனால் லெஃப்ட்லேயும் போகலாம், நேர்லேயும் போகலாம்.
நான் எப்படி போயிடலாம் இது ரோடு ஃப்ரீயாக இருக்கலாம்.
லெஃப்ட்டில் போயிடுறியா? ஃப்ரீயாக இருக்கும் போ ராஜா. லெஃப்ட்டில்
இதுதான் ஃப்ரீயாக இருக்கும். அதுக்கு
ரிட்டர்ன் போதும் இல்லை? ஆ right, okay.
இது ஒரு என்ட்ரன்ஸ், இது ஒரு பேக் வழி.
ஆமாம், இது ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. இது வந்து நேராக இந்த போனால் எண்டு ரோடு, இந்த கிரிவல பாதை வந்துடும். இந்த பனி பெய்யறதால இது பாருங்க, கண்ணாடி எப்படி தெரியுது. இந்த ரோடு எண்டில் வந்து கிரிவல பாதை வந்துடும். இப்போ நான் ஒரு நடந்து வராங்க பாருங்க, கிரிவல பாதை நைட் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இதுதான் கிரிவல பாதை. போகிறாங்க
இது பாதி ரோடு, அதாவது பாதி கிரிவலம்
பாதி கிரிவல பாதை, பாதியிலேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆனால் இங்கே நாங்கள் இது கிராமம் மாதிரி இருக்கும். உள்ளே போனால் மெயினோட இது நல்லாயிருக்கும். மணி 5:30 ஆகுது. இப்போ நேரம் கோயிலாண்ட தான் போயிட்டு இருக்கோம் நம்ம.
நைட்டு
நைட்டு 1 மணி அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க.
நம்ம அப்படி போனதே கிடையாது. போனால் நைட்டு போகிறோம் இருக்கிறோம் பேய் மாதிரி.
நடந்து போயிட்டு இருக்காங்க பாருங்க. இங்கே நடந்து போகிறேன் கிரிவல பாதையில்.
இல்லை பகல் நைட்டு விடிகாலத்தில் போகிறோம். ஆனால் இதுதான் கரெக்ட் சரவணா.
நம்ம இப்போ சாமி பார்த்துட்டு சின்ன ஆசிரமம்.
காலையிலேருந்து போகிறது ரோடு
சரணா
ஆ
போயிட்டு
அவ்வளோ பெட்ஷீட் வச்சுருக்கேன் சரணா பின்னாடி.
ஆ
சாப்பாடுலாம் எங்கே வைக்கிறது சரணா?
அது இங்கேயே வச்சுக்கலாம், பார்த்துக்கலாம்.
இப்போ என்ன தூங்கினா பெட்ஷீட் போட்டுட்டு போயிடலாமா? இங்கே டைம் இல்லைல்ல.
இருந்தால் கொடுத்துடலாம். இல்லை இல்லை இப்போ வேணாம், சாமி பார்த்துட்டு எது வேணாலும் செய்யலாம்.
சரி ஓகே. இப்போது இங்கே bus stand Kumbakonam, Chidambaram, Chennai, Trichy தெரியுதுங்களா உங்களுக்கு?
bus stand nearby
இங்கே தான் பிரியுது ரூட்டு. இப்போ நேராக போயிட்டு கார் வந்து நம்ம பேக் சைடு கேட் இருக்குது, அம்மணி அம்மன் கோயில்ட்டு. அந்த இடத்துல என்ன ஆச்சு, இது பஸ் ஸ்டாண்டு.
bus stand.
இங்கே பாருங்கள், திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்டு. எல்லாருக்கும் தெரியும். நான் ஏன் யூடியூப்ல வராதவங்களுக்கு தெரியும் இல்லையா ஓரளவுக்கு. அதான் இங்கெல்லாம் நிறைய லாட்ஜஸ், எஸ்விகே காம்ப்ளெக்ஸ் நிறைய லாட்ஜ் இருக்குது. 1600 ரூபா, 1500 ரூபா, 1400 ரூபா. அசோக் லாட்ஜு, சாமி லாட்ஜு, அசோக், அப்புறம் வந்து வில்வம் நிறைய இருக்குது. இப்போ மணி கிட்டத்தட்ட என்ன ஆகுதுன்னா 5 சொன்னால் 6 கிட்ட ஆகிடுச்சு சொன்னா.
இல்லை இல்லை 6 ஆக போகுது.
6 ஆக போகிறதுக்கு 10 நிமிஷம் இருக்குது.
ஓகே,
நம்ம அதான் இப்போ கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்கும். உள்ளே போயிட்டோம்னா 10 மணி 9 மணி கூட சீக்கிரம் வந்துடலாம்.
சீக்கிரம்
வந்து டிஃபன் சாப்பிட்டு அப்படியே கிரிவலம் இது அன்னதானம் போயிடலாம்.
போகலாமா? கேட் போட்டுக்கண்ணா பார்த்து பத்து பத்து பத்து. இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கேட் போட்டான்னா உள்ளே போக முடியாது. போயிட்டுருச்சேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து இந்த க்ளோஸ் பண்ணுறாங்க. க்ளோஸ் பண்ணிட்டாங்க, உள்ளே போக முடியாது. நாராயண பெருமாள் நேற்று நைட்டு பார்த்துருப்பீங்க. பார்த்து போகிறேன். இந்த இடத்துல பேக் சைடில் பாருங்கள், சாமி தெரியுதா இல்லை தெரில, பார்க்கலாம், முயற்சி பண்ணுறேன். ஓகே, பார்த்துருப்பீங்க.
இதெல்லாம் பிஸ்னஸ் இதெல்லாம்.
நேற்று நைட்டு இந்த பக்கம் நடந்து வந்தோம். ராஜா, இன்னைக்கு கடையெல்லாம் மூடி தான் இருக்கும் மேக்ஸிமம். எதனா பெரிய கடையை பார்த்து நிறுத்திடலாம். ஒரு வந்துடும், ஒரு 2 ஹவரில் வெளியே வந்துடலாம்ல. கேட் திறந்துருக்குமா தெரில. பின் back side gate, front side கேட்னாச்சும் இப்போ கார் ஓடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்படியே போனால் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இங்கேங்கன்னா ஒரு கடை, பெரிய கடை, மெடிக்கல் ஷாப் திறந்துச்சு.
இல்லைப்பா, எதனா வீடு கூட பாரு.
ஆமாம், மணி 6 கிட்ட ஆகிடுச்சு. இன்னைக்கு இது வந்து இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க். இந்த இடத்துல கார் நிறுத்தினா இன்னைக்கு கவர்மெண்ட் ஆஃபீஸ் லீவ் இல்லையா, அதுக்கோசம் யாரும் டிஸ்டர்ப் இருக்காது. காரை நிறுத்தியாச்சு. ராஜா ராஜா செப்பல் பொண்ணு உள்ளே விட்டுறேன் ராஜா. சாவி வந்துட்டு இல்லை, போகலாம். ஆ போகலாம் போகலாம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ஸோ கோயிலில் போகிறவங்க இந்தாங்க, உள்ளே போகிறோம். போக சொன்னோம். நேற்று இங்கே தான் லாக் ஆனோம் நாங்கள். காலையில் மணி 6 இப்போது. பார்த்துறாஜா, நல்ல காலம் தறி வந்துருப்பாங்க. உள்ளே போகலாம். காலையில் கூட்டம் லைன் பாருங்கள். காலையில் உள்ள கூட்டம் இருக்குது, ஃபுல்லாக இருக்கும் கூட்டம். நம்ம உள்ள சைடில் வந்துட்டோம். என்ன சொன்னால் இவ்வளோ கூட்டம் இருக்குது, இவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். காலையிலேயே சரியான கூட்டம். லாஸ்ட் டைம் இதோட நின்ட்டார் ராஜேஷ் அண்ணா. இன்னைக்கு மாட்டு பொங்கல் இல்லையா, ரொம்ப விசேஷமாக இருக்கும். காலையிலேயே சரியான கூட்டம் இருக்குது. பின்னாடி பாருங்கள், நந்தி ஒரு அலங்காரம் பண்ணியிருக்காங்க.
மணி தான் ஆகுது. அங்கே பாருங்க கூட்டத்தை. ஃபுல்லாக அந்த லைன் கடைசி வரைக்கும், இது மெயின் கோபுரம் அது வரைக்கும் இருக்குது. எவ்வளோ கூட்டம் இருக்கு பாருங்க. ஒரு 5 மணி நேரம் ஆகும் போது அவ்வளோ கூட்டம் இருக்குது. அடி அடி அடி. என்ன பண்ணலாம் சொன்னா? மாட்டு பொங்கல் பயங்கர விசேஷம். காத்து நடந்தது.
அதுல உட்கார்றது எவ்வளவு கஷ்டம் நம்ம சொல்றோம், அவர் உட்காந்துக்கிறாரு.
இறங்கி நடந்தோம்.
அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா ராஜா? ஆமா ராஜா, குட்டி குட்டி எல்லாம் கொஞ்சம் ரொம்ப கஷ்டம் ராஜா.
தாராள
அவருக்கு பாவம் பாவம். அவரு தலையை பாவம் கூட்டம்.
போலாம். போ சார், நம்பர் டிக்கெட் கொஞ்சம் காலியாக இருக்காங்க. அவ்வளோ கூட்டாங்க.
மணி 7 தான் ஆகுது, பரவாயில்ல.
போ போ போ.
நம்ம 9க்கு வெளியே வந்துடலாம். சீக்கிரம் வந்து
போ சொன்னா, போ சொன்னா. உள்ளே வந்தாச்சு.
அவ்வளோ ஒரு கூட்டம் இருந்துச்சு. திடீர்னு ஒரு கேட் திறந்து விட்டாங்க, கடகட உள்ள வந்துட்டோம். இல்லை ராஜா, உள்ள திடீர்னு வந்தெல்லாம் வந்துட்டோம். இன்னும் ஒரு 10 நிமிஷம் சாமியை பார்த்துருக்கோம். சாமியை பார்க்க முடியாதுன்னு நினச்சேன், பரவாயில்ல. சாமி பார்த்து வந்தாச்சு, பெரிய விஷயம். சாமியை பார்க்க முடியாது, அவ்வளோ ஒரு கூட்டம். எங்கேயோ நின்றுந்தோம், நேராக கூட்டம் வந்து விட்டாரு கடவுள் நம்மளை. பா சாமியை பார்த்தாச்சு. நான் பார்க்க முடியுமோ முடியாதுன்னு நினச்சேன். ஏன்னா உங்களுக்கு சாமியை காமிக்கணும்னு ஆசை, ஆனால் முடியாது. சரி, கோயில் பிரகாரம் அப்படியே காமிச்சிடலான்ட்டு. உண்ணாமலையாரை பார்த்தாச்சு. இந்த பக்கம் உண்ணாமலையம்மாள், உண்ணாமலையம்மாள் அதுக்கோசரம் லைனில் போயிட்டு வெளியே வரணும். என்ன ராஜா இங்கே வெளியே போகிறது வழியை காணுமே.
அப்படியே சுற்றி
இப்போ அங்கே காலியாக இருக்குது, எதுக்கு இது இந்த லைனில் போட்டிருக்காங்க? ஆக்சுவலாக இந்த வீடியோ எதுக்குன்னா, ரூம்லேருந்து கிளம்பி சாமியை பார்த்துட்டு மறுபடியும் அரவிந்த் ஆசிரமம் அதெல்லாம் போவோம். நீங்களும் என் கூட அப்படியே ட்ராவல் ஆகிற மாதிரி தான் போட்டிருக்கேன். வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. நம்ம கூடயே ட்ராவல் ஆகிற மாதிரி இருக்குங்களா, நீங்களும் கோயில் வந்த மாதிரி இருக்கும். கோயில் ஜனம் கூட்டம் அப்படி பார்க்குறப்போ ஃப்ரெண்டில் காமிக்கிறேன் பாருங்க கூட்டம். உண்ணாமலையம்மாள் தரிசனம் போகும் வழி இது. உண்ணாமலையம்மாள் அவங்களையும் பார்த்தாச்சு. இங்கே பார்க்க முடியுமா முடியாதுன்னு நினச்சேன்ல, சாமி பார்த்து வெளியே வந்தாச்சு. எக்ஸிட் வெளியே இந்த பக்கம் தான் போகணும்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. அருணகிரி யோகீஸ்வரர் மண்டபம். ஹர ஹர சிவனே அருணாச்சலனே ஓம் நம சிவாய. வேதம் நம சிவாயம். இவ்வளோ லைன் இருக்குது பாருங்க. இன்னும் ஃபுல்லாக கோயில் பேக் சைடு அவ்வளோ கூட்டம் இருக்குது. மின்னிலாடிடும் சிவாலயம். ஆ போகலாம் சொன்னான். அவ்வளோதாங்க. இந்த பேக் சைடு கேட் வந்து வருது. இன்னும் லைன் இருக்குது பாருங்க. ஃபுல்லாக கூட்டம் நிற்குது. அண்ணா இது என்ன சொன்னா அங்கேருந்து மெயினில் வருது கூட்டம்.
ஆமாம்,
நம்ம எங்கேருந்து வந்தோம்? ஐயோ,
எங்கேயோ வந்தோம்.
ஒரு கும்பல் அப்படியே தள்ளி உள்ளே போயிடுச்சு. அந்த கும்பலோட போனால் தான் பார்த்தாச்சு.
அவர்கிட்ட சொன்ன இவர்கிட்ட.
ஹர ஹர சிவனே அருணாச்சலன் அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. ஃபுல்லாக லைன் எங்கேயோ இருக்கு. இந்த லைன் ஃபுல்லாக போட்டுட்டு பாருங்க. டெட் எண்ட் வரைக்கும் அந்த லாஸ்ட் மெயின் கேட்லேருந்து வந்துட்டு இருக்கு. எவ்வளோ கூட்டம், திருப்பதி மாதிரி இருக்குங்க கூட்டம். இங்கே பாருங்க. சரணா, இப்போது இந்த சாமி பார்த்து முடிச்சாச்சு திருவண்ணாமலை கோயில். அடுத்து இப்போ எங்கே சண்டை போக போகிறோம்?
ரமணாசிரமம். டிஃபன் சாப்பிட்டு ரமணாசிரமம்.
ஒரு காஃபி சாப்பிட்டு
சேஷாதிரி மகரிஷி பார்த்துட்டு, ரமணாசிரமம் பார்த்துட்டு, ஸ்ரீ சாமியாரை பார்த்துட்டு, அப்புறம் அந்த அம்மா தொப்பி அம்மா இருந்தால் அந்த அம்மாவையும் பார்த்துட்டு.
ஓகே. ஓகே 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 சண்ணா, thank you thank you. இந்த வீடியோ இதோட முடியுது. அடுத்த வீடியோ வெளியே போயிட்டு கண்டினியூ ஆகும். நம்ம எல்லா ஆசிரமம் பார்க்கலாம் வாங்க. பாய் சண்ணா. இல்லை போகலாம். ஓகேவா? காஃபி சாப்பிடுவோம்.